Hello friends, welcome to serial neram. இப்போ த்ரீ ஜீரோ நைன் எபிசோடு தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எபிசோடு என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்தோடனே அந்த வீட்டில் டைனிங் ஹாலில் அவங்க மாமாவும் மருமகன் கூட சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை எப்படியாவது என் பொண்ணை நீங்கள் தான் காப்பாற்றணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. எ என் பொண்ணுக்கு ஏற்கனவே நான் சொ சொத்து எழுதி கொடுத்தேன், அந்த சொத்து வேணாம்னு சொல்லி எனக்கு கொடுத்துட்டா. அந்த சொத்தை விற்றாவது நான் உங்களுக்கு கொடுத்துறேன், சொத்துக்கு எதுவும் பிரச்சனைன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் என் சொத்தை விற்று ம மகளை காப்பாற்றுறதுக்கு நான் கொடுத்துட்றேன். அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தான் காப்பாற்றுற, அது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களால் தான் முடியும், வேறு யாருனாலையும் முடியாது அப்படின்னு சொன்னோடனே நந்தினி சொல்கிறான், எப்பா இந்த மாதிரி இவங்கெல்லாம் அவங்க அவங்க மகளை கொலை பண்ணதே இவ கொலை பண்ண முயற்சி பண்ணதே இவர் தான், இவர்கிட்ட போய் காப்பாற்றுங்கன்னு சொல்கிறீங்களே ஏன் இந்த மாதிரி சொன்னோடனே அவர் எதுவுமே கேட்க மாட்டாப்புல. மாப்பிள்ளை உங்களை தான் நான் நம்பியிருக்கேன், என் பொண்ணை எப்படியாவது காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, தேவையில்லாமல் இந்த இவங்க பேச்செல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க, நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கோர்ட்டில் போய் என்ன பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன், என் பொண்ணை எப்படியாவது நீங்கள் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி குணசேகரன்ட்ட அவங்க மாமா சொல்லிடுறாப்புல. சொன்னோடனே அவர் நந்தினி என்னென்னமோ சொல்லி பார்க்குறான். சொன்னோடனே கேட்கவே மா கேட்காம அவர் வாட்டுக்கு வெளியில் போயிட்டாப்புல. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு அப்படியே மறுபடியும் ராமேஸ்வரம் காமிக்கிறாங்க. நம்ம சக்தி என்கிட்ட நடந்து போகிறாப்புல. அந்த சமயம் பார்த்து அவருடைய பால்ய சிநேகிதன் ஏதோ ஒருத்தர் ஆப்போசிட்டில் வராப்புல. அப்படியே பார்த்து கூப்பிட்றாப்புல, டேய் சக்தி நீ எங்கடா இங்கே அப்படின்னு சொன்னோடனே, டேய் நீ எப்படா எங்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாறி பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைப்பா நான் இங்கே மாதிரி செட்டில் ஆகிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னோடனே, நீ எதுக்குடா இங்கே வந்தேன்னு சொல்லி கேட்குறாப்புல ஃப்ரெண்டு. கேட்டோடனே இந்த மாதிரி எங்கள் அண்ணனுடைய ஒரு விஷயம் முப்பது வருஷம் பழைய விஷயம், அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொன்னோடனே, விட்றா மாப்பிள்ள நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனை வராது, நான் பார்த்துக்கிறது நம்ம ராமேஸ்வரம்டா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாப்புல. சரி ஓகேன்னு சொல்லி கூப்பிட்டு போனேன். அப்போ அந்த அடுத்து இன்னொரு சீன் இந்த பக்கம் மதுரையை காட்டுறாங்க. மதுரையில் வந்து அந்த தர்ஷினியும் ஜனனியும் ஏதோ ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. அந்த அஸ்வின் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த விசிட்டிங் கார்டு அட்ரஸ் வச்சு அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போய் இந்த மாதிரி எம்டி சாரை பார்க்கணும், ஒரு பர்சனலாக பேசணும்னு சொன்ன உடனே, இல்லை மேடம் பார்க்க முடியாது, அவர் வந்து பார்க்கணுன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு சொன்ன உடனே உள்ளேருந்து எம்டி எல்லாத்தையும் நோட் பண்ணிகிட்டே இருக்காப்புல. அப்புறம் வெளியில் வந்து சரி இருங்க நான் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் போகிறாப்புல. போன உடனே இது சார் அவங்க பேர் அப்பர்ணான்னு சொல்லி யாரோ வந்திருக்காங்கன்னு சொன்னோடனே அவள் போய் சொல்கிறா, அவள் பேர் அப்பர்ணா இல்லை, அவள் பேர் ஜனனி அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா சார் அப்படின்னு சொன்னோடனே, சரி நீ எதுவும் காட்டிக்கிறாத, நான் பா பார்த்துக்கிறேன், இப்போதைக்கு பார்க்க முடியாதுன்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரின்னு அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ஜனனி வந்து ரேணுகாவுக்கு வந்து அப்படியே கால் போடுறா. ரேணுகா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கா. என்னக்கா எப்படி இருக்கீங்க, இந்த மாதிரி அக்கா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்னப்பா இன்னும் ஒன்றும் முடியல, அதே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். வீட்டில் என்னென்னமோ பிரச்சனை நடந்துச்சு, அவங்க அப்பா இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லி வீட்டில் நடந்த எல்லா கதையும் ரேணுகாட்ட சொல்ல, ஐயோ அவங்க அப்பா என்ன பைத்தியக்காரமா, ஏன் இந்த மாதிரி ச சொல்கிறதே கேட்க மாட்டேன்றான், நம்ம மேலே நம்பிக்கையே இல்லையா அவனுக்கு, இவன் தான் மொத்தமாக பைத்தியக்காரன், அவங்க அப்பா அவன் அப்பாவும் பைத்தியக்காரமாக ஆகிட்டா ஆகிட்டான் போலயே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசி புலம்புறாங்க. சரிக்கா நீ இருந்தாலும் நீ பார்த்துக்கா, நான் தர்ஷினி வரவும் நான் காலையில் உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன், நீ அதோட நைட்டு மட்டும் பார்த்துக்கோங்கன்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி ரேணுகா ஃபோனை வச்சுட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்து மறுபடியும் அந்த வீட்டில் டைனிங் ஹாலை காமிக்கிறாங்க.
காமிச்ச உடனே அப்படியே அந்த நந்தினி பையன், டேய் தர்ஷா என்னடா என்ன நேரம் பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்க, வாடா எந்திரிச்சு சாப்பிட்றா அப்படின்னு சொன்னோடனே, இல்லை சித்தி எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன்டா எதுக்கு எடுத்தாலும் வே வேணாம் என்ன நேரம் பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே அப்படியே பார்கவி நீயா வாமா அப்படின்னு சொன்னோடனே, இல்லைக்கா என்னால் எதுவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னாச்சு உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னோடனே, நான் எவ்வளவோ பிரச்சனையை மனசில் வச்சுட்ருக்கேன், ஆனால் இருந்தாலும் கேள்வி கேட்க முடியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்கவி சொன்ன உடனே உடனே தர்ஷனுக்கு கோவம் வந்துச்சு. என்ன பிரச்சனையை மனசில் வச்சுருக்க, உனக்கு இது என்ன பிரச்சனையோ அதை நான் என்கிட்ட சொல்லு, நான் விடயத்தை க கண்டுபிடிக்கிறேன், உனக்கு அதான பிரச்சனை, அன்புக்கரசி இருக்கிறது தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் இன்றைக்கி இப்போ ஒரு விடையை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அன்புக்கரசி காலை போட்டு, இந்த மாதிரி தேவையில்லாமல் நம்ம சூழ்நிலை காரணமாக தான் நம்ம கல்யாணம் நின்று போச்சு, ஆனால் எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணுறதுல விருப்பமே இல்லை, நான் பார்கவியோட சேர்ந்து வாழ்கிறது எனக்கு விருப்பம், அதனால் நீ தேவையில்லாம இந்த வீட்டை விட்டு போயிரு, நாங்கள் இன்னும் கணவன் மனைவியாக கூட வாழ வாழலை, இன்னும் தாலி கட்டினதோட அதே மாதிரி அப்படியே தான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனே நந்தி நந்தினி வந்து ஃபோனை கட் பண்ணிட்டான். கட் பண்ணிவிட்டு, டேய் என்னடா சொல்கிற, இதெல்லாம் கீழே இருக்கவங்க கேட்டால் அவங்களுக்குலாம் கொண்டாட்டமாக இருக்குண்டா, தேவையில்லாம வச்சு தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. கீழே போய் அன்புக்கரசி நேராக போய் குணசேகரன்ட்ட சொல்கிறான். குணசேகரன் அப்படியே புன் சிரிப்பாக சிரிக்கிறாப்புல. இதோட சீரியல் முடிஞ்சிருச்சு. அப்படியே அந்த குணசேகரன் புன் சிரிப்பாக சிரிக்கிறாப்புல. இதானே நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்ற ஒரு இதில் ஒரு கான்செப்டில் அவர் சிரிச்சிட்டு இருக்காப்புல. சரி இது இதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே இதே நடந்துருச்சு. அப்படியே சரின்னு அப்படியே குணசேகரன் சிரிக்கிறத பார்த்தோன்னே அப்படியே பார்த்துட்டே இருக்காப்புல. குணசேகரன் கரிகாலன்னு பார்த்து சிரிச்சுட்டே இருக்கான். இதோடய அந்த த்ரீ ஜீரோ நைன் எபிசோடு முடிஞ்சுச்சு. இன்னும் அடுத்த எபிசோடில் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படின்றத க்ளீனாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.